அனைவருக்கும் வணக்கம். நாம் 9ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பெரிய புராணம் குறித்து இக்காணொளிகளில் பார்க்க இருக்கிறோம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய இப்பெரிய புராணத்தில் திருநாட்டு சிறப்பு கூறப்படுகிறது. ஒவ்வொரு பாடலிலும் சோழ நாட்டின் வளம் குறிப்பிடப்படுகிறது. வாருங்கள், காணொளிக்கு செல்வோம்.
பெரிய புராணத்தின் முதற் பாடல். பெரிய புராணத்தில் திருநாட்டு சிறப்பு கூறப்பட்டுள்ளது. திருநாட்டு சிறப்பு கூறும் முதற் பாடல்: மா விரைந்தெழுந்து ஆர்ப்ப வரைதரு பூ விரித்த புது மது பொங்கிட வாவியிற் பொலி நாடு வளந்தர காவிரி புனல் கால் பரந்து ஓங்குமால் என அமைந்துள்ளது. அதாவது மா விரைந்து எழுந்து ஆர்ப்ப என்றால், மா என்றால் வண்டுகள், வண்டுகள் விரைந்து எழுந்து ஆரவாரம் செய்கின்றன. பூக்களில் அமர்ந்து தேனை உண்டு கொண்டிருக்கும் வண்டுகள் விரைந்து எழுந்து ஆரவாரத்தை ஏற்படுத்துகின்றன. வரை தரு பூ விரித்த புது மது பொங்கிட, அதாவது வரை என்றால் மலை, மலையிலிருந்து பெறக்கூடிய மலை பூக்கள், அந்த மலை பூக்களில் புது மலர்கள் பூத்துள்ளன. மலையில் புது மலர்கள் பூத்துள்ளன. அந்த புது மலர்களில் புது மது, மது என்றால் இங்கு தேன், புது மலர்களில் தேன் பொங்கிட வாவியிற் பொலி, வாவி என்றால் பொய்கை, பொய்கையில் நீர், பொய்கையில் நீர் நிறைந்திருக்கின்றது. அந்நீரால் நாடு வளம் தர காவிரி புனல், காவிரியிலிருந்து வரக்கூடிய வெள்ள நீர் கால் பரந்து ஓங்குமால், அதாவது கால்வாய்களில் பரந்து ஓடும் என கூறப்பட்டுள்ளது. பாடலினுடைய பொருள் பார்ப்போம். பாடலினுடைய பொருளை தொடர்ச்சியாக பார்ப்போம். அதாவது காவிரி நீர், காவிரியானது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரை புரண்டு ஓடுகிறது. அவ்வாறு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது காவிரி நீர் மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்து கொண்டு வருகிறது.
அப்படி புதிய பூக்களை அடித்து வரும்பொழுது அப்பூக்களில் தேன் நிறைந்த அப்பூக்களில் வண்டுகள் அமர்ந்து ஆரவாரம் செய்கின்றன. அவ்வாறு ஆரவாரத்துடன் வருகின்ற அந்த காவிரி ஆறு நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு சோழ நாட்டினுடைய அனைத்து இடங்களிலும் பரந்து ஓடுகிறது என இங்கு சோழ நாட்டினுடைய நீர்வள சிறப்பை இந்த செய்யுள் கூறுகிறது. அதாவது காவிரி நீர் மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்து கொண்டு வருகிறது. அப்பூக்களில் தேன் நிறைந்திருப்பதால் வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரம் செய்கின்றன. நீர் நிலைகள் நிறைந்த நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் கால்வாய்களில் எங்கும் பரந்து ஓடுகிறது என இச்செய்யுளின் பொருள் அமைகிறது. நீர் வளம் இல்லையென்றால் அந்நாடு எவ்வளத்திலும் சிறந்ததாக இருக்காது. இதனாலேயே நீர் வளத்தை முதலில் நமக்கு எடுத்து கூறுகின்றனர் இப்பாடலில். நீர் வளம் மிக பெரிய அளவில் உள்ளது. அதனால் நிறைய பூக்கள் அடித்து கொண்டு வரப்படுகின்றன. அந்த பூக்களில் வண்டுகள் அமர்ந்து ஆரவாரம் செய்கின்றன. அப்படிப்பட்ட வெள்ளம், பெருக்கெடுத்து வரும் வெள்ளம் காவிரி ஆற்றில் உள்ளது. அந்த காவிரி ஆறு சோழ நாட்டினுடைய அனைத்து இடங்களிலும் கால்வாய்களிலும் நீக்கமற நிறைந்து ஓடுகிறது. இவ்வாறு ஓடுவதன் மூலம் சோழ நாடு வளத்துடன் திகழும் என்பதை இப்பாடலின் மூலம் நமக்கு கூறுகின்றனர். அடுத்த பாடலை காண்போம்.